முக்கியமா அரசு மருத்துவமனையில வந்து யாரும் போய் கொடுக்கறது இல்ல. அவங்கவுங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துப்பாங்க. யாருன்னே தெரியாத இன்னொருத்தருக்கு ஒன்று ரத்தம் போகுது இல்லையா, அதோட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அதுக்கு முக்கியமா அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
ரத்ததானம் செய்த ரசிகர்களை நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தது மட்டுமின்றி விருந்தளித்து கௌரவித்துள்ளார் நடிகர் கார்த்தி. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் கார்த்தி. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என ஏராளமான ரசிகர்கள் பட்டாளமே இவருக்கு உண்டு. இவர்கள் வெறும் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் மாவட்டம் தோறும் பொதுமக்களுக்கு பல நல்ல காரியங்களையும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாது கடந்த மே 25ஆம் தேதி நடிகர் கார்த்தி தனது 47வது பிறந்த நாளை கொண்டாடினார். இவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுக்க இரத்த தான முகாம்கள் நடைபெற்றது. இவ்வாறு இரத்த தானம் செய்தவர்களில் முதற்கட்டமாக வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, கள்ளக்குறிச்சி, திருவாரூர், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த 200 ரசிகர்களை நடிகர் கார்த்தி ஞாயிற்றுக்கிழமை அன்று நேரில் சந்தித்தார். இந்நிலையில் சென்னை தியாகராய நகரில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு நடிகர் கார்த்தி சான்றிதழ் வழங்கி விருந்தளித்தார். மேலும் இரத்த தானம் செய்ததற்கு நன்றி தெரிவித்த நடிகர் கார்த்தி அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். அதன் பின் நடிகர் கார்த்தி பேசும்பொழுது, அனைவரும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. எனது பிறந்த நாளில் இரத்த தானம் செய்தபோது உங்களுடன் கலந்து கொள்ள நினைத்தேன். எனினும் உடல்நிலை சரியில்லாததால் கலந்து கொள்ள முடியாமல் போனது. அடுத்த முறை நிச்சயம் உங்களுடன் இணைந்து கொள்வேன். நீங்கள் அனைவரும் ரத்தம் கொடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி எனவும், அவர்கள் ரத்தம் இல்லை என்று கூறுவதை கேட்டிருக்கிறேன். முக்கியமாக அரசு மருத்துவமனைக்கு பெரிய அளவில் யாரும் ரத்தம் கொடுப்பதில்லை. அவரவர் தங்களின் உறவினர்களுக்கு கொடுத்து கொள்வார்கள். யார் என்று தெரியாதவர்களுக்கு ரத்தம் கொடுத்துள்ளீர்கள். அது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதுவும் அரசு மருத்துவமனையில் செய்ததற்கு நன்றி.
முக்கியமா நீங்க எல்லாம் ரத்தம் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஒரு குரூப், டாக்டர்ஸ் குரூப்ல இருக்கேன். தினமும் இங்க ரத்தம் இல்லை, இங்க ரத்தம் இல்லைன்னு அவங்க கேட்டுட்டே இருக்கிறது நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். அதுவும் முக்கியமா அரசு மருத்துவமனையில வந்து யாரும் போய் கொடுக்கறது இல்லை. அவங்கவுங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துப்பாங்க. யாருன்னே தெரியாத இன்னொருத்தருக்கு ஒன்று ரத்தம் போகுது இல்லையா, அதோட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அதுக்கு முக்கியமா அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
அடுத்த வருடம் உங்களுடன் இணைந்து முதலில் நான் துவங்கி வைக்கிறேன் எனவும் தெரிவித்திருந்தார். அனைவரும் உங்கள் உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். நாம் செய்த நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும். அனைவரும் பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த உங்களுக்கு பதிலளிக்க முடியாமல் போய்விட்டது. வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி எனவும், 2 படங்கள் முடிந்துவிட்டன, விரைவில் அவை ரிலீஸும் ஆகிவிடும். அடுத்த சர்தார் 2 துவங்க இருக்கிறது. அடுத்த வருடம் லோகேஷுடன் மீண்டும் பிரியாணி பக்கெட்டை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
2 படம் முடிச்சிட்டோம். இந்த வருஷம் 2 படமும் ரிலீஸ் ஆகிடும். மையழகனும் முடிச்சு அப்படியே வாரிசு அடுத்த வருஷம். ஸோ அந்த 2 படமும் ரெடி ஆகிடும். இப்போ சர்தார் 2 இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சு போக போகிறோம். அது இந்த மாதம் ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. ஒரு நல்ல லைனப்பாக இருக்கும். கைதி 2 அடுத்த வருஷம் லோகேஷ் சொல்லிட்டாப்ல, அடுத்த வருஷம் திரும்பவும் அந்த பிரியாணி பக்கெட் எடுக்க வேண்டியதுதான் நினைக்கிறேன்.
கார்த்தி ரசிகர்களுடன் பேசி முடித்ததும் அனைவருக்கும் தடல்புடலாக விருந்தும் பரிமாறப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.